நான் பாட்டுக்கு என் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு கிரிக்கெட் வந்து என் வாழ்க்கைய ஒரு சுனாமி மாதிரி அடிச்சுட்டு போயிருச்சு இதை பாருங்க அவளை இந்த வீட்ல வச்சுக்கிட்டு நம்மளால நிம்மதியா தூங்க கூட முடியாதுங்க தூங்கும் போது முகத்துல தலையணையை வச்சு அமைக்கி கொன்றுவாங்க அப்படிப்பட்ட ஆள் கிடையாதுங்க நீ பண்ணுவ உன்னை மாதிரி எத்தனை பேரை பாத்துருக்கேன் நீ பண்ண மாட்டாடா உன்னை சுத்தி இருக்க வச்சு பண்ணுவாங்க அது மட்டும் இல்லங்க சோத்துல விஷத்த வச்சு கொன்னுட்டு சொத்த ஆட்டையை போட்டுருவாங்க ஆடுகார போயி மாப்ள ஈவன் அப்புறம் ஆடுகார போயா நானு என்ன கூட சூப்பர் பாருல அவ்வளவு மோசமானவளை இல்ல நான் பாட்டுக்கு என் வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டுன்னு கிரிக்கெட் வந்து என் வாழ்க்கைய சுனாமி மாதிரி அடிச்சிட்டு போயிடுச்சு